வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 211இல் 6 தக்ஷ காண்டம் 13 ததீசி யுத்திர படலம் என்ற படலத்தில் திருவிருத்தங்கள் 315 முதல் 388 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணால் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதலால் அரண் அவ்விடை ஊர்ந்திடல் ஏதமோ வன்றிது நிற்க தென்திரை மீது தோன்றும் விடத்தை உண்டானென ஓதினாய் அதன் உண்மையை கேட்டீனி. நிருதர் தம்முடன் அவுணரும் அமரரும் நேர்ந்து திருகு வெஞ்சினத்தொரு பகல் முந்து போர் செய்ய இருதிறத்தினும் பற்பலர் வல்லையில் இறப்ப வெறுவியன்னது கண்டனர் அமரினை விடுத்தார். மேலை வானவர் அவுணர் தங்கோவொடு விரவி காலமெண்ணிலையிருந்து போர் செய்வது கருதி நாலுமாமுகத்திரையவன் பதத்தினை நணுகி சீலமோடவன் தாழ் மலர் பணிந்துரை செய்வார். ஒல்குமாயுளை உடையரேம் பற்பகல் உஞற்று மல்கு பேரமரியற்றுவான் பாற்கடல் மதியா அல்கலின்றிய அமிர்தினை வாங்கியே அடிகேள் நல்குவாய் எமக்கென்றலும் அயன் இவை நவில்வான். ஆதிமாயவர்க்கிச்செயல் மொழிகுவம் அவனே போத வேலையைக் கடைந்து அமுதளித்திடும் உண்டால் சாதல் வல்லையில் வந்திடாதென்றையன் சாற்றி போது நாமென அவரொடும் பாற்கடல் புகுந்தான். நனந்தலைப்படு பயங்கெழு தண்டிரை நடுவண் அனந்தன் மீமிசைத் துயிலுறும் மூர்த்தியை அணுகி மனந்த வாத பேர் அன்பொடு நான் முகன் வழுத்த நினைந்து கண் விழித்தொய்யென எழுந்தனன் நெடியோன். நீவிர் இவ்விடை வந்தவாறென்னன நெடியோன் பூவின் மேல் வரு பண்ணவன் அவுணர்கள் பொருவில் தேவர் வேந்தர்கள் வேண்டிய குறையினைச் செப்ப ஆவதென்றதற்கு எய்ந்தனன் அளித்திடும் அருளால். அருள் புரிந்தெழுமாயவன் மந்தரம் மதனை உருள் புரிந்திடுமத்தென நிறுவியே உடலாம் பொருள் புரிந்திடும் மதியினை மதலையா புரியா இருள் புரிந்த வாசுகிதனை நானென யாத்தான்.
ஒரு புறத்தினில் அமரர்கள் ஒரு புறத்தவுணர் இருபுறத்தினும் ஈர்த்திட நல்கி இப்புவி சூழ் தருபுறக்கிரி அனையமத்தடிமுடி தன்மை வருபுறத்தினும் கரத்தினும் பறித்தனன் மாலோன். ஆன தன்மையின் மாயவன் பறித்துழி அமரர் கோனும் வானவர் யாவரும் அவுணரும் கோமான் தானும் வாசுகி பற்றியே வலியுறும் தகவால் வானிலா உமிழ் பாற்கடல் மறுகிட மதித்தார். மதித்த வேலை அவ்வேலையினுடைந்தனவாய்விட்டு அதிர்த்த தேவரும் உலைந்தனர் குலைந்தன அகிலம். கதித்த மேருவும் சலித்தன ஒலித்தன கரிகள் பதைத்து வெய்துயிர் தொடுங்கின நடுங்கின பணியே. உடைந்து போவது கொல்லன அமரர்கள் ஒருங்கே தொடர்ந்து தம் பெருவலி கொடே மந்தரம் சுழல கடைந்து வேலையை கலக்குழி ஈர்த்திடும் கயிறாய் அடைந்த வாசுகி பொற்கலாதயர்ந்ததை அன்றே. ஊன்று பேதுர வெய்தியே யாற்ற வெய்துயிர்த்து தோன்று வெண்சினம் கொண்டு மெய்ப்பதைத்து நாத்துடிப்ப ஆன்ற ஆயிரம் வாய்தொறும் மாலகாலத்தை கான்றதத்துணை அளக்கரும் உமிழ்ந்தது கடுவே. ஈற்று கோடியின் எழுமுகிற்கோடியின் இருண்டு கூற்று கோடியின் மரம் கொடு திசை தோறும் குலவும் காற்று கோடியின் விரைவினால் வடவயங்கடுந்தீ நூற்று கோடியிற் பரந்ததவ்விடமெலாம் நொய்தின் ஓடலுற்றெழுந்தவ்விடஞ்சூழ்தலும் உலையா ஓடலுற்றனர் தானவர் உம்பராயுள்ளோர் ஓடலுற்றனர் முனிவரர் ஓடலுற்றனரால் ஓடலுற்றனர் உலகெலாம் படைத்திடும் உறவோர். தண்டுழாய் முடிப்பண்ணவன் இணையதோர் தன்மை கண்டு மந்தரங்காப்பு விட்டுள்ள மேற்கவர்ச்சி கொண்டு நாம் இன்று போற்றுதும் ஏதனக்குரியா அண்டராதியர் மேற்செலும் விடத்தின் முன் அடுத்தான். மேல்வரும் கொடுவிடத்தின் முன்னுறுதலும் வெகுண்டு சால அங்கது தாமரை கண்ணன் மேல் தாக்கி மூலமுள்ளதோர் வச்சிர மணி நிற முறுக்கி நீல வண்ணமேயாக்கியதவனும் நின்றிலனால். கோல காலமாய் உலகெலாம் அடும் தொழில் கொண்ட ஆல காலமுன் நிற்கலார் அறிமுதலானோர் மூல காலமும் இறுதியும் இன்றியே மூவா காலகாலன் வாழ்க்கையிலையை அடைந்தனர் கடிதில். முந்து வெவ்விடம் சுடுதலால் எரிந்தவர் முக்கண் எந்தை எம் பெருமாட்டி வாழ்க்கையிலையில் எவரும் வந்ததற்புத நீரதோ வெறுவினால் மைந்தர் தந்தை தாயிடத்தன்றியே யாங்கனம் சார்வார்.
ஆயவர் கயிலையில் அமலர்க்காகிய கோயிலின் முதல் பெருங்கோபுரத்திடை நாயக நந்தியன் தேவை நண்ணியே போயதெந்துயரெனப் புகன்று போற்றினார். போற்றிய பின்னுறப் புகுந்தவாறெல்லாம் சாற்றினர் கேட்டலும் தகுவர் தேவர்கள் வீற்றுற அவன் நிறீஇ வேதன் மாரிசை கோற்றொழிலார் தமைக் கொண்டு போயினான். நடை நெறி அருள் புரி நந்தி எம்பிரான் கடை நிலை ஐந்தவாங்காப்பில் எண்டிசை அடை தரு மந்தரை அருளின் நோக்கி இவ்விடை தனில் உறுதிரென்று எம்பியேகியே. அருள்முறை நாடி மாலயனென்றுள்ளதோர் இருவரை அமலன் முன் எய்த உய்த்தலும் கருணையங்கடல் தனைக் கண்டு போற்றினார் பரவசமாயினார் பணிந்து பன்முறை போற்றினர். நிற்றலும் புறத்தை முன்னடும் ஆற்றலின் உம்பரான் அறினின் மேனிதான் வேற்றுருவாய் இவன் மேவிற்றென்னென சாற்றினன் யாவையும் உணரும் தன்மையான். மெய் வழிபாடு செய் மேலையோர்க்கெலாம் உய் வழி புரிபவன் இணைய ஓதலும் மைவழி மேனியன் மானம் உள்ளுற அவ்வழி இணையென அறைதல் மேயினான். வஞ்சின உணர்கள் வான மேலவர் வெஞ்சின அமரினில் விளைந்த வேலையில் எஞ்சலில் ஆயுவுற்றிகல் செய்வாமெனப் புஞ்சமுடையனொடு புகரல் மேயினார். அன்னமென் கொடியினன் அனையரோடு போந்து என்னொடு கூறினன் யான் எழுந்தரோ உன்னருள் பெற்றிலன் உணர்ந்திடாமலே மன்னிய அமிழ்திவன் வருதல் வேண்டினேன். தானவர் அமரர்கள் சதுர்முகத்தவன் ஏனையர் தம்முடனியா நின்றெய்தியே பானிரை கடல் கடை பொழுதிற்பாயெரியானது மருளுராலம் போந்ததே. உந்தனதருள் பெறா உண்மை நாடியே இன்றுலகுயிரெலாம் இறக்க அவ்விடம் சென்றது யாவரும் தெருமந்தோடினார் நின்ற வெண்மையை இந்நிறமதாக்கிற்றே. வேற்றுருவாக்கி என் மெய்யில் தாக்கலும் ஆற்றலன் அகன்றனன் அனையர் தம்முடே ஏற்றமதான வெம்மிடர்கள் யாவையும் ஆற்றுனர் யாருளர் மற்று நீயலால். உன்னருள் பெறாமல் அவ்வுதவி சேர்தலால் இன்னதோர் இன்னல் வந்தெய்திற்றாதலால் நின்னடி அடைந்த நம் நீடு தீயன துன்னிய கொடுவிடன் தொலைக்கச் செல்லுமால். ஆரணம் யாவையும் அறிந்து நாடொணா பூரண உமையொடு பொருந்தி என்னதாம் ஏரண உருவு கொண்டிருக்கை எம்மையாள் காரணமன்றியே கருமம் யாவதோ.
தீயன எழுதரு சீற்ற வெவ்விடம் ஆயதை மாற்றியே அழியர் தங்களை நீ அருள் புரிகன நீள் நிறம் திகழ் மாயவன் உரைத்தனன் வழுத்தி நிற்கவே. மாதிரை இறைவரும் வானுளோர்களும் நீதியில் அவுணரும் நின்ற எல்லையில் நாதனை வழுத்தலும் நம்பன் கேட்டரோ ஏதிவை அரவம் என்று எம்பலோடுமே. வானவர் அவுணர்கள் மாதிரத்தவர் ஏனையர் வல்விடத்தின்னல் உற்றுளார் கோநகர் கடை தோறும் குழுமி ஏத்தினார் ஆனது ஒலியனாயன் விளம்பவே. கருத்திடும் இடருடைக் கடவுள் நந்தியை குறிப்பொடு நோக்கியே கொணர்தியாலென புறத்திலம் மேலவன் போந்து மற்றவர் திறத்துடன் உறையுளில் செல்ல உய்ப்பவே. வந்தவர் யாவரும் வணங்கி ஈசனை புந்தியில் அன்பொடு போற்றி ஆற்றவும் நொந்தனம் விடத்தினால் நொய்தில் அன்னதைச் சிந்தினை எமக்கருள் செய்தி என்னவே. ஈதலாம் கேட்ட மேலோன் இறைவியை நோக்கி இன்னோர் போதலா மாற்றம் ஒன்றன் உளத்தினுக்கு எய்வதாமோ மாது நீ புகரி என்ன வந்து நின்னடைந்தார் வானோர் ஆதலால் அவர்க்கு வல்லே அருள் புரிந்திடுதி என்றாள். வண்டமர் குழலெம் மன்னை மற்றிவை இசைத்தலோடும் அண்டரு மகிழ்ச்சி எய்தி ஆதியம் கடவுள் தன்பால் தொண்டு செய்தொழுகுகின்ற சுந்தரன் தன்னை நோக்கி கொண்டு இவன் வருதியால் அக்கொடுவிடம் தன்னை என்றான். என்றலும் இனிதே என்னா இறைஞ்சினன் ஏகி ஆண்டும் துன்றிய விடத்தை பற்றிச் சுந்தரன் கொடுவந்துய்ப்ப ஒன்றொரு திவலையே போல் ஒடுங்குற மலர்க்கை வாங்கி நின்றிடும் அமரர் தம்மை நோக்கியே நிமலன் சொல்வான். காளக உருவு கொண்ட கடுவினை உண்கோ அன்றேல் நீளிடை அதனிற் செல்ல நெறிப்படை எரிகோ என்னா வாழுருமதி தோய் சென்னிவானவன் அருள அன்னான் தாளுற வணங்கி நின்று சதுர்முகன் முதலோர் சொல்வார். ஐயனி அன்றி யார் இவ்வனல் விடமாற்று நீரார் செய்யகை கொண்ட ஆற்றார் சிறிதெனக் காட்டிற்றன்றே வெய்யதோர் இதனை இன்னே விட்டனை எண்ணிற் பின்னை உய்வரோ யாரும் இன்னே ஒருங்குடன் முடிந்திடாரோ.
முடிவிலா உனக்கே அன்றோ முன்னுரு பாகமெல்லாம் விடமதே எனினுமாக வேண்டுதும் இதனை வல்லே அடியரே மொய்யுமாற்றால் அருந்தினை அருள்மோ என்ன கடிகமழ் இதழி வேய்ந்தோன் கலங்கலீரினி நீரென்றான். என்றனன் விரைவில் தன் கை ஏந்திய விடமுட்கொள்ள சென்றது மிடற்றில் அன்ன திறத்தினை யாரும் நோக்கி இன்றெமதுயிர் நீ காத்தற்கிங்கிது சான்றாய் அங்கட் நின்றிட வருடி என்றே நிமலனை போற்றல் உற்றார். போற்றலும் இடத்தில் எங்கோன் பொலன் மணி அணியதென்ன மாற்றரும் தகைமைத்தான வல்விடம் நிறுவி அன்னார்க்கேற்ற நல்லருளை செய்ய யாவரும் இறந்தே இன்று தோற்றினராகும் என்ன சொல்லரு மகிழ்ச்சி கொண்டார். மாமகிழ் சிறந்து நிற்கும் மாலையன் முதலோர் தம்மை தூமதி மிளைச்சுஞ்சென்னித் தொல்லையோன் அருளால் நோக்கி காமர் கடலை இன்னும் கடைதிரால் அமுதுண்டாகும் போமினீர் இன்னே என்ன போற்றினர் வணங்கிப் போனார். போனவர் தொன்மை போலப் புணரியைக் கடைந்த காலை மேனிகள் அமிர்தமேனை வியன் பொருள் பலவும் வந்த வானவர் தாமே பெற்றார் மற்றவை தம்மை ஆலம் ஆனதை அமலன் உண்டதவர் உயிர் அளித்ததன்றே. கடல் விடம் நுகர்ந்த தொல்லைக் கடவுள் பின்னழிக்கும் காலை உடலுயிரகிலம் யாவும் ஒடுங்கிய விடமதன்றோ சுடலையதாகும் அந்தச் சுடலை காணனைய சோதி நடனவில்கின்ற எல்லை நாடரும் தகைமை தத்தே. அங்கதும் அன்றி எந்தை அகிலமும் முடித்த ஞான்றின் எங்கும் வெள்ளிடையதாகி ஈமமாம் அவ்வீமத்து மங்கையும் தானும் மேவும் மற்றிது தவறோ அன்னான் கங்கையை முடிமேற்கொண்ட காதை மேல் உரைத்தும் அன்றே. ஈசனை ஒரு ஞான்றம்மை எழில் பெரு கைலை காவில் பேசலள் ஆடல் உன்னிப் பின்வரா விழியிரண்டும் தேசுரு கரத்தால் பொத்தச் செறி தருபுவனம் யாவும் மாசிருள் பரந்ததெல்லா உயிர்களும் வருத்தம் கொள்ள. திங்களின் கதிரும் ஏனை தினகரன் வெயிலும் தீயின் பொங்கு செஞ்சுடரும் ஏனை புலவர்த்தம் கதிருமற்றும் எங்குள ஒளியும் மாய்வுற்று இருள் நிறம் படைத்த மாதோ சங்கரன் விழியால் எல்லா சோதியும் தழைத்த நீரால்.
தன்னிகர் பிறரிலாத தற்பரன் விழியிரண்டும் கன்னிகை கமலக் கையால் புதைப்ப அக்கணமதொன்றின் மன்னுயிர் தொகைகட்கெல்லாம் வரம்பிலா ஊழியாக அன்னதோர் பான்மை நோக்கி அருளுவான் நினைந்தான் அன்றே. ஓங்கு தன்னுதலின் நாப்பண் ஒரு தனி நாட்டம் நல்கி ஆங்கது கொண்டு நாதன் அருள் கொடு நோக்கி ஆண்டும் நீங்கரு நிலைமைத்தாகி நின்ற பேரிருளை மாற்றி தீங்கதிர் முதலானோர்க்குச் சிறந்த பேரொளியை ஈந்தான். மண்ணுறு புவனத்துள்ள மாயிருள் முழுதும் நீங்க உன்னிகழ் உவகை மேல் கொண்டு உயிர் தொகை சிரத்தலோடும் கண்ணுதல் இறைவன் செய்கை கௌரி கண்டச்சம் எய்தி துண்ணென விழிகள் மூடும் துணைக்கரம் வாங்கினாளால். சங்கரன் விழிகள் மூடும் தனாது கை திறக்கும் எல்லை அங்குலியவை ஈரைந்தும் அச்சத்தால் வியர்ப்பு தோன்ற மங்கையத்தகைமை காணூவு மற்றவை விதிர்ப்ப போந்து கங்கையோர் பத்தாயாண்டும் கடல்களில் செறிந்த அன்றே. ஆயிர நூறு கோடி அணிமுகம் படைத்தி ஆண்டும் பாயிரு நீத்தமாகிப் பரவலும் அது கண்டஞ்சி மாயனும் அயனும் வானோர் மன்னனும் பிறரும் போற்றி மீயுயர்கையிலை நண்ணி விமலனை அடைந்து தாழ்ந்தார். அடிமலர் தொழுதே எந்தாய் அடிமலர் தொழுதே எந்தாய் அருகிலோம் இதுவோர் நீத்தம் கடல்களும் அன்றால் யாண்டும் கல்லென விரைத்தியாரும் முடிவுறு திறத்தால் அண்டம் முழுவதும் கவர்ந்த முன்னாள் விடமெனப் பறித்தே ஈது விமலனி காத்தி என்றார். என்றலும் நதிகள் தோற்றம் இயம்பி எவ்வுலகும் சூழ்போய் நின்றவன் நீத்தன் தன்னை நினைத்தவன் அழைத்து நாதன் ஒன்று தன் வேணி மேல் ஓர் உரோமத்தின் உம்பர் உய்ப்ப மன்றலம் கமலத்தோனும் மாலும் இந்திரனும் சொல்வார்.
மேதினி அண்டமுற்றும் விழுங்கிய கங்கை உந்தன் பாதியாள் கரத்தில் தோன்றும் பான்மையால் உனது சென்னி மீதினில் செரிக்கும் பண்பால் விமலமாமதனில் எங்கண் மூதையில் நகரம் வைகச் சிறிதருள் முதல்வ என்றார். இறையவன் வேணியுள் புக்கிருந்ததோர் கங்கை தன்னில் சிறுவதை வாங்கி மூவர் செங்கையும் செறிய நல்க நிறை தரும் அன்பால் தாழ்ந்து நிகழ்விடை பெற்று தத்தம் உரை நகர் எய்தி அங்கண் உய்த்தனர் அனைய நீத்தம். அந்நதி மூன்று தன்னில் லய நகர் புகுந்த கங்கை பன்னரும் திரளின் மிக்க பகீரதன் தவத்தால் மீள பின்னரும் இமையா முக்கட்பெருந்தகை முடிமேல் தாங்கி இந்நில வரைப்பிற் செல்ல இறையதில் விடுத்தல் செய்தான். நானிலமிசையே உய்த்த நன்னதி சகரர் எல்லாம் வானுயர் கதி பெற்றுய மற்றவர் என்பிற்பாய்ந்து மீனெறி தரங்க வேலை மேவிய திஃதொன்றல்லால் ஏனைய நதிகள் தொல்லை இடந்தனில் இருந்த அந்தே. தொல்லையில் இறைவி அங்கைத் தோன்றிய கங்கை நீத்தம் கொல்லையில் உலகம் கொள்ளாது அடக்கிய உண்மையன்றோ. அல்லிருள் அனைய கண்டத்தாதியங்கடவுள் முன்னோர் மெல்லியல் தன்னை வேணி மிசை கொண்டான் என்னும் மாறே. ஆதுமை வசத்தனாகி மருவுவான் என்றி அந்நாள் நாதனதருளே எல்லாம் நண்ணுவித்தருளும் வண்ணம் பேதகமாகித்தானோர் பெண்ணுரு கொண்டு மேவும் ஆதலின் அவள் வந்துற்ற தன்மையை அறைவன் கேட்டீ. தொல்லையோர் கமல தண்ணல் தோன்றியே இருந்த காலை பல்லுயிர் தொகுதி தன்னை படைப்பது கருதி முன்னர் வல்லையில் சனகநாதி மைந்தர் நால்வரையும் நல்க நல்லுணர்வெய்தி அன்னோர் நற்றவராகி உற்றார். அன்னதற் பின்னர் வேதன் அளிப்பதும் அல்காதாக இன்னலுற்று இரக்கம் எய்தி யாதினி செய்வதென்னா முன்னுரு குமரரோடு முகுந்தனதிடத்தில் எய்தி பொன்னடி வணக்கம் செய்து தன் குறை புகன்று நின்றார். நின்றிடுகின்ற காலை நேமியம் கரத்து வள்ளல் இன்றிது நம்மால் முற்றாது ஆனால் அன்றி என்னா நன்றுணர் முனிவரோடு நான் முகனோடும் வெள்ளி குன்றினில் ஏகி நாதன் குறை கழல் பணிந்து சொல்வான். அண்கள் முதலேமோ அம்புயன் படைப்பின் உள்ளம் கொண்டனன் அது மல்காதால் குறையிது நீக்குகென்ன வண்டுளவத்தினானை மைந்தரை அயனை நோக்கி நுண்டுகள் படவே ஈசன் நொய்தன வீறு செய்தான். ஏகனையாகி வைகும் எந்தை தன் இடப்பாலான பாகுவை நோக்கும் எல்லை மற்றவன் உமையாள் தோன்ற பாகமதிருத்தி அந்நாள் பரிவொடு கலந்து மேவி கோகனத கண்ணானை குமரரை அயனை தந்தான். தந்து ஈசன் தன்னை தனையரும் அயனும் மாலும் வந்தனை செய்து போற்ற மாயவன் வதனம் நோக்கி நத்தமதருளதாகு நங்கையோடினிது சேர்ந்தாம் முந்தையின் வேதாச் செய்கை முற்றிடும் போதி என்றான். என்னலும் உவகை எய்தியாமினி உய்ந்தோமென்னா அன்னையொடு அத்தன் தன்னை அழியொடு வலம் செய்தேத்தி பின்னரும் வணக்கம் செய்து பெயர்ந்தனர். பின்பு வேதா மண்ணுயிர் தொகுதியெல்லாம் வரன் முறை படைக்கல் உற்றான். மாற்றலர் புறமூன்றட்ட வானவன் உமையாளோடும் வீட்டிருந்தருளலாலே விழைவுடன் ஆண் பெண் மேவி ஆற்றவும் இன்பமெய்தி ஆவிகள் பெரிது மல்க நாற்றிசை முகத்தன் செய்கையின்றுற நடந்தது அன்றே. தேனமர் கமலத்தண்ணல் செய்தொழில் முற்றுமாற்றால் ஆன தன் அருளை ஆங்கோர் ஆயிழையாக நல்கி மேனிகள் கருணை தன்னால் மேவுவதுணராயேனை வானவர் போலெங்கோனை மதித்தனை மதியிலாதாய். காமரு வடிவாய் எங்கும் காண்பது சக்தி அங்கண் மாமயமாகி நின்றான் மன்னிய சிவனாம் ஈது தூமறை முதலா உள்ள தொல்லை நூல் புகழும் மன்னார் தாமொரு புதல்வன் தன்னை தந்தவா சாற்றுகின்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.